சரி போலாம் போ.
அது யாருன்னு பாரியா. எங்கேருந்து வராங்களா?
எங்கேயா போயிட்டு வரீங்க?
ஐயா பழனிக்கு போயிட்டு வர்றேன், பொண்ணுக்காக வேண்டுதல்.
ஆ அனுப்பிவிடியா. போ போ
போ.
என்னாச்சு?
கடன் பிரச்சனை சார். பணம் கொடுத்தவன் காலைல வந்து மிரட்டி போயிருக்கான். கொடுத்துலான்னு பணத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாரு. அவர் நேரம் நம்ம தெரியல, நேத்து நைட்டே யாரோ பணத்தெல்லாம் கலான்னு போயிட்டாங்க. அவரும் பயந்து போய் நாண்டுட்டு செத்து போயிட்டாரு.
சண்டால பாவி, என் புருஷனை கொன்னுட்டியேடா. நெசமாவே பணம் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாரே. விடுமா தலைமணி, நீ கேட்டியா? என் புருஷன் செத்து போயிட்டாரேடா. நீ யாடா குடுப்ப? நீ யாடா திருப்பி குடுப்ப? நீ யா திருப்பி குடுப்ப? டேய், இங்க பாருடா, என் பொண்ணை கூட்டிட்டு போறேன்னு சொன்னல, என்னையும் என் பொண்ணையும் கூட்டிட்டு போடா, கூட்டிட்டு போடா, கூட்டிட்டு போ. விடுமா, நான் பேசிட்டு வரேன், நான் பேசிட்டு வரேன். என்ன விடுங்க, என்ன பாவி.
நடக்கிறத பாப்போமா, வாமா உள்ள வாமா.
வர்றா பாரு, நீ விளங்க மாட்டடா, நீ விளங்க மாட்டடா, உருப்பட மாட்டடா.
சொல்றத கேளுமா, வாமா
நல்லாவே இருக்க மாட்டேன்.
உள்ள போமா.
என் குடும்பத்தை ஒண்ணும் இல்லாம பண்ணி.
டேய், நீதானே அது?
இன்னைக்கு ஜெயிச்சு விட்டானே.
என்ன சொல்ல, என்ன சொல்றேன்?
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்டா.
இந்தடா சாப்பிடு.
எனக்கு எதுவும் வேணாமா, போமா.
டேய் நில்றா, உட்காருங்க.
தினம் இதே அக்கப்பறா பச்சு. ஓடாத நில்ல. டேய்.
ஆமா சாரங்கனுங்க,
அவன் காலையிலேயே கடைக்கு போயிட்டானே.
நான் கடையில இருந்து தானே வரேன், அங்கே இல்லையே.
அங்க இல்லையா?
ஒரு ஃபோன் பண்ணுங்க.
லக்ஷ்மி, போன் எடுத்துட்டு வா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தாயே, நல்லா இருக்கேன்.
ரிங்கு போகுது, எடுக்க மாட்டேங்கிறான்.
அப்படியா? பரவாயில்ல. சாரங்க வந்தா ஸ்டேஷன் வரைக்கும் வர சொல்லுங்க.
என்ன விஷயம்?
வேற ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு விஷயம் கேட்கணும், அவ்வளோதான்.
சரி சரி, வாங்க.
வரட்டுமா?
என்னங்க என்ன இப்படி தனியா தவிக்க விட்டு போயிட்டீங்களே.
சார், டிவி, வாஷிங் மிஷின்லாம் வந்திருக்கு.
என்னப்பா?
இந்த வீடு தானே சார்?
இந்த வீடு தான் துக்க வீடாகி போச்சு, இன்னொரு நாளைக்கு கொண்டு வாப்பா.
சரிங்க சார்.
உங்க அண்ணன் என்ன மோசம் பண்ணிட்டு போயிட்டாரா? ஐயோ, எங்களை தனியா தவிக்க விட்டு போயிட்டாரே. ஐயோ,
விட்டு போயிட்டானடா.
எங்களை அனாதையாக்கிட்டியா சாமி. ஐயோ, பாரு தம்பி, உங்க அண்ணனை இப்படி மோசம் பண்ணிட்டு போயிட்டாரு. ஐயோ, நாங்க தம்பி
அவன் தானே?
ஏய் சாரங்கா,
பண்ணோம். ஐயோ,
தேங்க்ஸ்ப்பா.
வாங்க வாங்க, ஒரு சின்ன என்கொயரி.
என்னையா எதுக்கே வர சொன்னீங்க?
ஐயா இப்போ வந்துடுவாங்க, உட்காருங்க. காஃபி டீ எதுவும் சாப்பிட்றீங்களா?
வேணாம் வேணாம்.
சரி சரி. கேட்டியா, யாருன்னு தெரியுதா? ஃபைனான்ஸ் முருகவேல்.
அப்படியா சார்? வணக்கம்.
அண்ணே.
வணக்கண்ணே.
ஏய் மறுபடியும் வந்துட்டீங்களா? நாலு நாளைக்கு ஒரு வராட்டி உங்களுக்கு தூக்கம் வராதாடா?
நிஜமாவே தூக்கம் வர மாட்டேங்குதுண்ணே. ஐயா வந்தா கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
எப்படி நீ நானும் ஃப்ரெண்டுண்ணா போட்டேன்னா ஆளையும் முகரையும் பாரு.
சார், இவர் முருகவேலு. அந்த சூசைட் கேஸு ஃபைனான்ஸ் கொடுத்தவர் தான் சார். எஸ்ஐ வர சொல்லியிருந்தாங்க.
ஓ, நேற்று வர சொல்லியிருந்தாரு.
ஆமாம் சார்.
உட்கார். ம், அப்புறம்?
இது ஒரு சின்ன வேலை, அதான் சார் வர முடியல.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆமாம், என்ன பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லை சார், கொடுத்த காசை திருப்பி கேட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. அண்ணே அண்ணே கோயிலுக்கு போயிட்டு எப்போண்ணே வந்தீங்க? அம்மா வணக்கம்மா.
ம்
சாமி தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சா?
ம்.
என்னண்ணே முகமே சரியில்லை, எதுவும் பிரச்சனையா? எதா இருந்தாலும் தைரியமாக சொல்லுங்கண்ணே. சரி அதை விடுங்க, இன்னைக்கு நமக்கு செட்டில் பண்ணிடுவீங்கல்ல, அதில் எதுவும் பிரச்சனை இல்லையே?
இல்லை தம்பி, உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் ஊர்ல நிலத்தை வித்து பணத்தை ரெடி பண்ணோம்.
அம்மா அது சொல்லித்தானே இன்னைக்கு வர சொன்னீங்க.
நேற்று பழனிக்கு போயிட்டு காலையில தான் வந்தோம். வந்து பார்த்தா பீரோல இந்த பணம் திருடு போயிருக்கு.
சொல்கிறா என்னடா சொல்கிறான் அவன்? பணம் இல்லைங்கிறானா? வீடு அவன் பேர்லானே இருக்கு, வீடு எழுதிக்குவோம். என்ன திருடன் கையிலே சாவி கொடுத்துட்டு போயிட்டீங்களோ? கதவெல்லாம் உடைக்காம அப்படியே இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குண்ணே. அண்ணே சொல்கிற போய் நம்புற மாதிரி சொல்லுங்கண்ணே.
இல்லை தம்பி, நெசமாவே.
கதை சொல்லாங்கண்ணே, எனக்கு பிடிக்காது. பெரிய பொண்ணு கல்யாணம், ரெண்டாவது பொண்ணு படிப்பு செலவுன்னு இது வரைக்கும் நீங்கள் வாங்கினது வட்டியோடு சேர்த்து முப்பது லட்சத்தை தாண்டிடுச்சு. நாளைக்கு நான் வருவேன், என் பணம் எனக்கு வரணும். வரல அம்மா தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா, உங்கள் வீட்டு பொண்ணு என் வீட்டில் இருப்பா, அதுக்கு போய் செத்து போயிட்டான், அவ்வளோதான் சார்.
அவ்வளவுதானா? ஏண்டா உயிர் உனக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சு? ஆ? எப்படி கொடுத்த காசை திருப்பி தரலாம் விட்டு பொண்ணை கேப்பியா நீ? போடா, அங்க போய் உட்கார்.
வாங்கண்ணே.
வாண்ணே வாண்ணே வா.
நீங்க இவ்வளவு சீக்கிரமா வருவீங்கன்னு எதிர்பார்க்கல.
உட்காருண்ணே உட்காருண்ணே உட்காருண்ணே.
உட்காருங்க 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 உட்காருனே.
உட்கார்றா,
நல்லா உட்காருனே, பேண்ட் கிழிஞ்சிட போகுது.
ஏதாவது சொல்லுங்க. நீங்க சொல்றதை வச்சுதான் உங்க பையனை கொண்டு உங்களை கண்டுபிடிக்க முடியும்.
ஒண்ணுமே புரியல சார். என் பையன் ரொம்ப நல்லவன் சார். ஆனா கொஞ்சம் முன்கோபி.
யோ அறிவில்ல, என்ன வண்டி ஓட்டுற நீ? கண்ணை முன்னாடி வச்சிருக்கியா இல்ல பின்னாடி வச்சிருக்கியா?
சார், சடன் பிரேக் போட்டா வண்டி எப்படி சார் கண்ட்ரோல் பண்ண முடியும்?
யோ பிரேக் போட்டா வண்டி வந்து இடிச்சிட நீ.
சார் என்ன சார் ஆக்சிடென்டா சார்?
இடிச்சிட்டாயா வண்டிய?
இந்த ஆட்டோக்காரங்களே இப்படிதான் சார், ரொம்ப திமிர் பிடிச்சவங்க.
சார், என் வண்டி தான் சார் அடிபட்டிருக்கு. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, வண்டி எடுத்துட்டு கிளம்புங்க. எனக்கு தான் சார் டேமேஜ்.
அதுக்காக விட்டுற முடியுமா? ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா என்ன பண்ணுவ?
ஆட்டோக்காரன் தான் தப்பு பண்றானா? ஆட்டோக்காரன் தான் இடிக்கிறானா? வேற எங்கேயும் ஆக்சிடென்ட் ஆகுறதுல அவர் பிரேக் போட்டது மட்டும் சரியாது.
சாப்பிடுங்க. சரி, உங்க மூத்த பையன் ரொம்ப நல்லவன். உங்க ரெண்டாவது பையன், அவன் பேர் என்ன?
சாரங்கன் சார்.
அவனும் ரொம்ப நல்லவனோ? உங்க பசங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை இருந்துச்சா? உங்க கஷ்டம் எனக்கு புரியுது பெரியவரே. ஆனா இங்க வந்துட்டா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். புரியுதா?
தைரியமா சொல்லுங்க.
என்ன சொல்லணும் சார்?
சாரங்கனை பத்தி சொல்லுங்க. என்ன பண்ணிட்டு இருந்தான்?
ஏய் யாரா நீ? ஏன் பைக்கு திறந்துருக்க?
ஓம் பைக்கா?
அப்புறம் உன் பைக்கா?
ஏன் பைக்குடா?
ஏண்டா பட்ட போல திருடிக்கிட்டு ஏன் பைக்குன்னு வர சொல்ற? சாவி கொத்த பார்த்தா களவாணி பயிலார் போல தெரியுதுடா. ஏய் ஆறா நீ?
கையெடு, தள்ளி நில்றா.
என்ன ஆ தள்ளி நிக்கணுமா நானு?
ஒரு தடவை சொன்னா புரியாதா?
ஆஹா.
வண்டி என்னதுடா?
ஏய் ஏன் வண்டியா வம்பிழுத்துக்கு இருக்க? பிரச்சனை ஆகி போகும் சார். வாங்க சார், தனியா என்னன்னு கேளுங்க சார். சார் இது ஏன் பைக் சார்? கேட்டா என்னதுங்கறியா? என்னன்னு கேளுங்க சார்.
ஓம் பைக் தானே இது?
ஆமா சார், எங்க அம்மா வேலை சத்தியமா வேலை கிடைச்சோன்னு எங்க அப்பா வாங்கி கொடுத்து சார்.
சத்தியம்.
அண்ணா என்ன கிளம்பவா?
சார்
எப்பா நீ போப்பா, ஓம்பள போய் பாரு.
வண்டி இங்க அஞ்சு நாளா நிக்குது. பொம்பாட்டுக்கு வண்டியை போட்டு கிளம்பி போயிட்டேன். ஆளாளுக்கு சந்தேகப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வேற வேலை கழுதில்ல. இந்த கடையை போடுறா, பைக்கில் பாம்பு இருக்குன்னு சொல்லி ரெண்டு நாளா கடையே திறக்கல.
Sorry sir.
படிச்சவன் தானே நீ, அறிவில்ல?
படித்தவன் மட்டும் அறிவாளின்னு யார் சார் சொன்னது?
வண்டி எடுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வர, தள்ளிக்கிட்டே வரணும்.